வணக்கம். எண்ணற்ற பேர் வந்து இந்த திருமண வாழ்க்கையில் மிக ஒரு கேள்விக்குறியாகவே இன்னுமே வந்து தெரிந்து கொண்டிருக்கிறார்கள், திருமணம் ஆகவில்லை என்று. அப்ப ஏன் திருமணம் ஆகவில்லை? ஒரு சில பேர் வந்து சுத்த ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய பார்க்கிறார்கள், ஒரு சில பேர் தோஷம் என்று பார்க்கிறார்கள். அப்போ உங்க சுய ஜாதகத்தில் சுத்த ஜாதகம் என்பது இந்த மானிட பிறவியில் கிடையாது. அனைவருமே ஒரு தோஷத்துக்கு உட்பட்டு தான் இருக்கிறோம். அப்ப உங்க ஜாதக ரீதியாக என்ன கிரகம் தடையா இருக்கிறது, அந்த கிரகத்தை பார்த்து நிவர்த்தி செய்தால் கண்டிப்பாக திருமண வாழ்க்கை வந்து இருக்கும். அப்போ ஒரு பொண்ணுக்கோ பையனுக்கோ முதலில் வந்து பார்க்கக்கூடியது லக்னம் நல்லா இருக்குதான்னு பார்க்கணும், அடுத்தது ராசி நல்லா இருக்குதான்னு பார்க்கணும், அடுத்தது சுக்கிரன் நல்லா இருக்கிறாரு பார்க்கணும். இது வந்து கிரக அடிப்படையில் பார்க்கறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாவ அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவம் நல்லா இருக்கிறாருன்னு பார்க்கணும். கலத்திரஸ்தானம் ஏழாம் பாவம் நல்லா இருக்கிறாரு பார்க்கணும். அதே மாதிரி வீரியஸ்தானம் மூன்றாம் பாவம் நல்லா இருக்குதான்னு பார்க்கணும். அதே மாதிரி ஐந்தாம் பாவம்ன்றது குழந்தை ஸ்தானம், அதுவும் நல்லா இருக்குதான்னு பார்க்கணும். பதினொன்றாம் இடம்ன்றது லாபஸ்தானம், கர்ப்பஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. பதினொன்றாம் பாவமும் நல்லா இருக்குதான்னு பார்க்கணும். அப்போ ஒரு திருமண வாழ்க்கையில் இத்தனை பாவங்களை ஆய்வு செய்யாமல் வெறும் நட்சத்திரம் பொருத்தம் பார்த்து இன்னைக்கு திருமணம் பண்ணவர்கள் எண்ணற்ற பேர் பிரச்சனைகளையும் பிரிவினையும் சந்தித்திருக்கிறார்கள். அப்ப ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு செய்து திருமண வாழ்க்கை இணைக்கும் பொழுது அவர்கள் வந்து நல்ல விதமான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு தருணம் உருவாக்கி கொடுக்க முடியும். ஆனால் வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்து விட்டு திருமணம் பண்ணால் கண்டிப்பாக அந்த வாழ்க்கையானது ஏற்றதாக இருக்காது. ஏன்னா நட்சத்திர அடிப்படையில் பார்க்கும் பொழுது என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. பேருக்குண்டான நட்சத்திரம் பார்த்து திருமணம் பண்ணிடுறாங்க. ஆனால் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. அப்போ ஒருத்தர் எல்லாருமே அவங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு செய்து கட்டத்தில் கிரகங்கள் வந்து ஒன்பது கிரகங்கள் எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கிறதோ அது முழுமையாக ஆய்வு செய்யுங்கள். ஆய்வு செய்து அதனுடைய பாவ கொடுப்பின் அடிப்படையில் திருமண பொருத்தமானது இணையுங்கள். ரஜ்ஜி பொருத்தமே இல்லைனாலும் திருமணம் பண்ணலாம். அப்ப ரஜ்ஜி பொருத்தமே இல்லைனாலும் திருமணம் பண்ணலாம் பண்ணலாம்னு சொன்னா அதற்கு எட்டாம் பாவத்தையும் சனி பகவானுடையும் ஆய்வு செய்தால் கண்டிப்பாக ரஜ்ஜி பொருத்தம் இல்லைனாலும் திருமணம் பண்ணலாம். அதே மாதிரி நட்சத்திர பொருத்தத்திலிருந்து குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வரும். அப்ப ஜாதக கட்டத்தில் ஐந்தாம் பாவத்தை நம்ம ஆய்வு செய்ய வேண்டும். அதே மாதிரி மூன்றாம் பாவத்தையும் ஆய்வு செய்ய வேண்டும். அப்ப உயிரணுக்கள் சொல்லக்கூடிய வீரியத்தை கொள்ளக்கூடிய மூன்றாம் பாவத்தையும் ஐந்தாம் பாவத்தையும் ஆய்வு செய்யும் பொழுது அவங்களுடைய குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக தெரியும். ஒன்பதாம் பாவத்தையும் ஆய்வு செய்ய வேண்டும். அப்ப இவ்வாறு ஜாதக கட்டத்தை முழுமையாக ஆய்வு செய்யும் பொழுது உங்களுடைய திருமண வாழ்க்கையானது சுகபோக வாழ்க்கை வந்து இருக்கும். திருமணமாகி குழந்தை செல்வங்களோடு பேரும் புகழோடும் வாழக்கூடிய ஒரு தருணமும் உருவாகும். ஆனால் வெறும் பேர் பொருத்தம் மட்டும் பார்த்து திருமணம் பண்ணவர்கள் இன்னைக்கு நிறைய பேர் வந்து குழந்தை செல்வங்கள் இருந்தாலும் கஷ்டங்களும் பிரிவினைகளும் பிரச்சனைகளும் சந்தித்திருக்கிறார்கள். அதே போல் குடும்ப வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கையில் திருப்தி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெற்ற பிள்ளைகளுக்காக வாழ்ந்தக்கூடிய வாழக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்ப கணவனோ மனைவியோ வேறுபடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது.
அப்போ கணவன் தவறு செய்யக்கூடியதோ இல்லை மனைவி தவறு செய்யக்கூடியதோ இந்த மாதிரி சூழ்நிலை கூட உருவாகிறது. இதுவே ஜாதக கட்டத்தை நீங்கள் ஆய்வு செய்யும் பொழுது என்ன தசை நடக்கிறது, அது வந்து சுப தசையா இல்லை அசுப தசையா இல்லை பகை தசையா, இருவருக்குமே ஏதாவது பகைத்தன்மை கொடுக்கக்கூடிய தசை நடக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆய்வு செஞ்சோம்னா அதுக்குண்டான வழிபாடுகள் செய்ய முடியும். இப்போ பகை தசை நடக்குது, இப்போ ஒருத்தருக்கு சுக்கிர தசை ஒருத்தருக்கு வந்து குரு தசை நடக்குதுன்னா அது பகைத்தன்மை உருவாகுது. அப்போ இதுக்கு நம்ம எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு பண்ணால் இது சரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆய்வு செஞ்ச கண்டிப்பாக அது வாழ்க்கையை நம்ம சரி செய்ய முடியும். ஆனால் இவ்வாறு எல்லாமே நிறைய பேர் ஆய்வு செய்யாமல் திருமண வாழ்க்கையை வந்து இணைக்கிறார்கள். அதனால் கஷ்டங்கள் வந்து நிறைய அனுபவிக்கிறார்கள். இது அனைவருமே புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.